அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். Tamil Arivom சேனலில் தொடர்ந்து சிந்தனை கதைகளை கேட்டுக்கொண்டு வந்தோம். இன்னைக்கு காணொலியில் ஐம்பெரும் காப்பியங்களில் முதல் காப்பியமான சிலப்பதிகாரத்தின் கதையை சுருக்கமாக பார்க்க போகிறோம், இல்லைங்க கேட்க போகிறோம். முதல்ல சிலப்பதிகாரத்தோட கதை சுருக்கத்தை பற்றி மட்டும் இந்த காணொலியில் பார்க்கலாம். மற்ற செய்திகளை எல்லாம் தனித்தனி காணொலியாக அடுத்தடுத்து பார்க்கலாம். சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் சிலப்பதிகாரம். அதாவது பெண்கள் காலில் அணிகின்ற அணியாக விளங்குகின்ற சிலம்பின் காரணமாக இந்த நிகழ்ச்சி உருவானதுனால அந்த கதைக்கு சிலப்பதிகாரம் என்று பெயர் வைக்கப்பட்டது. சிலம்பு என்பது சிலப்பு என்று ஆனது. பொதுவாக காப்பியம்னாலே தெய்வங்களையோ அரசர்களையோ தான் தலைவராக வைப்பாங்க. ஆனால் சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா சராசரியான ஒரு கணவன் மனைவி தாங்க தலைவன் தலைவியாக வருவாங்க. அதனால இந்த காப்பியத்துக்கு குடிமக்கள் காப்பியம் அப்படிங்கிற பேரும் இருக்கு. இந்த நூலை எழுதியவர் சேர மன்னன் செங்குட்டுவனின் தம்பியாகிய இளங்கோ. இவர் துறவரம் பூண்டதுனால இளங்கோ அடிகள் என்று அழைக்கப்படுகிறார். சிலப்பதிகாரம் தான் தமிழ்நாட்டின் மூன்று மன்னர்களை பற்றியும் அந்த காலத்து மக்களின் வாழ்க்கையை பற்றியும் விரிவாக சொல்கிற முதல் நூல். சோழ நாட்டில் தொடங்குற கதை பாண்டிய நாட்டில் தொடர்ந்து சேர நாட்டில் முடியுது. சோழ நாட்டில் நடக்கிற நிகழ்ச்சிகள் புகார் காண்டம் என்றும், பாண்டிய நாட்டில் நடக்கிற நிகழ்ச்சிகள் மதுரை காண்டம் என்றும், சேர நாட்டில் நடக்கிற நிகழ்ச்சிகள் வஞ்சி காண்டம் என்றும் அந்தந்த நாட்டு தலைநகரங்களோட பெயர்களில் அமைஞ்சிருக்கு. இப்போ சிலப்பதிகாரத்தோட கதையை பார்க்கலாமா? சோழ நாட்டின் பூம்புகார் நகரத்தில் வாணிகம் செய்கின்ற இரண்டு வியாபாரிகள் இருந்தாங்க. ஒருத்தர் மாசாத்துவன், இன்னொருத்தர் மாநாய்க்கன். இவங்க ரெண்டு பேரும் அந்த நகரத்தில் அரசனுக்கு சமமான பணக்காரராக இவங்க இருந்தாங்க. இவங்களுடைய பிள்ளைகள் தான் மாசாத்துவனுடைய மகன் கோவலன், மாநாய்க்கனுடைய மகள் கண்ணகி. இவங்க தாங்க சிலப்பதிகாரத்துடைய ஹீரோ ஹீரோயின். திருமண வயது ரெண்டு பேருக்கும் வருது. கண்ணகிக்கு 12 வயது, கோவலனுக்கு 16 வயது. ரெண்டு பேருக்கும் திருமணம் செய்து வைக்கிறதுக்காக ரெண்டு குடும்பமும் முடிவு பண்ணுறாங்க. அதன்படி ரெண்டு பேருக்கும் மிகச்சிறப்பாக திருமணமும் நடக்குது. தன்னுடைய பெண் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ரெண்டு மாடி வைத்து ஒரு அழகான வீடு கட்டி கொடுக்கிறாரு கண்ணகியினுடைய தந்தை. அது மட்டும் இல்லாமல் பெருஞ்செல்வத்தையும் கொடுக்கிறாரு. மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனே மலையிடை பிறவா மணியே அலையிடை பிறவா அமிழ்தே என்றெல்லாம் தன் காதல் மனைவியை கொஞ்சி காதல் மிகுந்த இல்லறத்தை இருவரும் சிறப்பாக வாழ்ந்து வருகின்ற போது கணிகையர் குலத்தில் பிறந்த ஆடற்கலையாகிய பரதநாட்டியத்தில் சிறந்தவளாக விளங்கிய மாதவி தன்னுடைய நடன அரங்கேற்றத்தில் சோழ மன்னனிடம் விலையுயர்ந்த மாலையை பரிசாக பெறுகிறாள். மாதவியுடைய தாய்க்கு தன்னுடைய பொண்ணுக்கு செல்வம் மிகுந்த ஒரு மணமகன் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அதனால அரசர் கொடுத்த இந்த மாலையை, விலை மதிப்புமிக்க மாலையை யார் 108 பொன் கொடுத்து வாங்குகிறானோ அவனே தன் மகளுக்கு கணவனாக ஏற்றவன் என்று அந்த மாலையை வேலைக்காரி மூலம் நகர வீதிகளில் கொடுத்து அறிவிப்பு செய்ய சொல்கிறாள்.
ஆடலிலும் பாடலிலும் காதல் கொண்டவனான கோவலன் அந்த மாலையை வாங்குறான். மாதவியை சந்திக்கிறான். தன் காதல் மனைவி கண்ணகியையும் தன் வீட்டையும் மறந்து மாதவியுடன் வாழ்ந்து வருகிறான். தன் கணவன் தன்னை விட்டு போயிட்டான், கணிகை வீட்டில் இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் கண்ணகி தன்னுடைய துன்பத்தை மறைத்து கொண்டு தன் பெற்றோருக்கு கூட அதை பற்றி சொல்லாமல் தன்னுடைய அத்தை மாமா ரெண்டு பேரையும் நல்லா கவனிச்சுக்கிறா. கற்பு நிலை தவறாமல் கண்ணகி கோவலனுக்காகவே காத்திருக்கிறா. மாதவியினுடைய வீட்டில் இருந்த கோவலனுக்கும் தன்னுடைய கையிருப்பாகிய செல்வம் கரைந்து விடுகிறது. ஒரு நாள் கடற்கரையில் கோவலனும் மாதவியுடன் ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போது நிலவை பெண்ணாக வர்ணித்து ஒரு பாட்டு பாடுறான் கோவலன். அவன் தன்னை மறந்துட்டு வேறொரு பெண் மீது காதல் கொண்டுட்டானோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துடுது மாதவிக்கு. அதனால் அவன் என்ன பண்ணுறா, வேறொரு ஆணை காதலிப்பது போல ஒரு பாட்டு பாடுறான். கோவலனுக்கு கோபம் வந்து விடுகிறது. அதனால் ரெண்டு பேருக்கும் சண்டை ஏற்பட்டு மாதவியை விட்டுட்டு தன் வீட்டுக்கு போயிடுறான் கோவலன். எல்லா செல்வத்தையும் இழந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையும் துன்பத்தில் தள்ளியே கோவலன் வந்தாலும் அவனை அன்போடு வரவேற்கிறாள் கண்ணகி. அவளுடைய கள்ளங்கபடமில்லாத அன்பை கண்டு நெகிழ்ந்து போகிறான் கோவலன். தன் கால் சிலம்புகளை கலற்றி தருகிறாள் கண்ணகி. இதை விற்று நாம் நம்முடைய வாழ்க்கையை தொடங்கலாம் என்று கண்ணகி சொல்றா. ஆனால் கோவலனுக்கு என்னன்னா, பெரும் புகழோடு வாழ்ந்த இந்த ஊரில் நாம் இனிமேல் இங்கே இருக்க வேணாம், அதனால் நம்ம வேற ஊரில் எடுத்துகிட்டு போயிட்டு இதை விற்று நம்ம வியாபாரம் செஞ்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் மதுரையை நோக்கி போகிறாங்க. போகிற வழியில் கவுந்தியடிகள் என்ற பெண் துறவி அவங்களுக்கு துணையாக இருக்கிறாங்க. மதுரையோட புறநகர் பகுதியில் மாதுரி என்ற ஒரு ஆயர்குல பெண்ணிடம் இவர்கள் இருவரும் என்னுடைய அடைக்கலம், நீ தான் இவங்களை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு கவுந்தியடிகள் அவங்கக்கிட்ட கோவலனையும் கண்ணகியும் ஒப்படைச்சிட்டு அவங்க போயிடுறாங்க. மாதுரி கிட்ட கண்ணகியை விட்டுட்டு கோவலன் என்ன பண்ணுறான்னா, ஒரு சிலம்பை மட்டும் கொடுமா, நான் போயிட்டு மதுரையில் இதை வாங்குறதுக்கு தகுதியானவங்க யார் இருக்கிறாங்க பார்த்துட்டு விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிலம்பை மட்டும் எடுத்துக்கிட்டு மதுரையினுடைய வீதிகளில் போகிறான். அப்படி போகும்போது மதுரை மன்னனுடைய பொற்கொல்லன் ஒருவன் எதிரில் வரான். அவங்கிட்ட இந்த சிலம்பை காட்டி கோவலன் இதை வாங்குவதற்கு யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறான். அந்த சிலம்பை பார்த்த அந்த பொற்கொல்லனுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. ஏன்னா அவ்வளோ விலை உயர்ந்த சிலம்பு அது. உடனே அவனுக்கு ஒரு திருட்டு எண்ணமாக மனசில் உருவாகுது. ஏன்னா ஏற்கனவே அவன் வந்து அரசியோடைய ஒற்றை சிலம்பை வந்து திருடிட்டு இருந்தான். அதனால் அந்த திருட்டுப்படி இவன் மேலே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ஒரு திட்டத்தை வகுத்துக்கிட்டு, அந்த சிலம்பை கொடுப்பா, நான் போயிட்டு இதை அரசுக்கிட்ட காட்டுறேன், ஏன்னா இவ்வளவு விலை உயர்ந்த சிலம்பை வாங்குறதுக்கு அரசியால் மட்டும்தான் முடியும், அதனால் நான் போய் அரசுக்கிட்ட காட்டிட்டு பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போகிறான். போனவன் அரண்மனைக்குள்ளே நுழையும் போது எதிரில் அரசன் வர்றதை பார்த்துட்டு, அரசியின் சிலம்பு ஒன்று காணாமல் போச்சுல்ல, அதை திருடிய கல்வனை நான் பார்த்தேன், இதோ என்கிட்டயே அதை வந்து விற்கிறதுக்கு வந்திருக்கிறான் என்று திருட்டுப்படியே கோவலன் மீது போடுறான் அந்த பொற்கொல்லன். அரசியிடம் ஏதோ மனசங்கடத்தில் இருந்த பாண்டிய மன்னன் அந்த கல்வனை கண்டு அச்சிலம்பை கொண்டு வா என்று சொல்றதுக்கு பதிலாக முன்னை தீவினையின் பயனாக அந்த கல்வனை கொன்று அச்சிலம்பை கொண்டு வா என்று வாய் தவறி ஆணையிட்டு விடுகிறான். அதனால காவலர்கள் கோவலனை பிடித்து கொலைகளத்தில் அவனுடைய தலையை வெட்டி கொன்று விடுகிறார்கள். இந்த செய்தி ஊரெல்லாம் பரவி கண்ணகியோட காதுக்கும் போகுது. அதிர்ச்சி அடைஞ்சிடுறா, துடிதுடிச்சு அழுவுறா. அழுது புரண்டு துவண்டு விழுந்த கண்ணகி தன்னுடைய கணவனை கண்டு உள்ளம் துடிக்கிறாள். ஒரு கட்டத்தில் அந்த அழுகை ஆராயாமல் ஆணையிட்ட மன்னன் மீது கோபமாக மாறுகிறது. தன் கையில் இருக்கிற மீதி இருக்கிற ஒற்றை சிலம்பை எடுத்துக்கிட்டு பாண்டிய மன்னன்கிட்ட நீதி கேட்க போறா. அரசனும் அரசியும் கண்ணகி சொல்றதை நம்பல. அரசி அப்ப சொல்றாங்க, இதோ என் காலில் இருக்கிற இந்த ஒற்றை சிலம்பு முத்துப்பரல்களை கொண்டது என்று தரையில வீசி அவங்க போடுறாங்க. அப்போ போடும்பொழுது அதிலிருந்து முத்துப்பரல்கள் வெளியில வந்து விழுது. உடனே கண்ணகி, தேராமல் என் கணவனை அநியாயமாக கொன்ற பாண்டியனே, இதோ என் சிலம்பு, இதில் இருப்பவை மாணிக்கப்பரல்கள் என்று அதை தரையில தூக்கி போடுறா. அப்போ அதிலிருந்து மாணிக்கப்பரல்கள் வந்து விழுகிறது. இதை கண்ட மன்னன், ஐயோ பெருந்தவறு செய்துவிட்டேனே, ஒன்றும் அறியாத அப்பாவியை கள்வன் என்று அவனை கொன்று விட்டேனே, இல்லை நானே கள்வன், நானே கள்வன் என்று நீதி தவறிய அதிர்ச்சியில பாண்டிய மன்னன் விழுந்து இறந்துடுறான். கணவன் இழந்ததை கண்ட அரசியும் அதிர்ச்சியில இறந்து போயிடுறான். கண்ணகிக்கு அப்பவும் சினம் குறையல. நான் கற்புள்ளவள் என்றால் என் கணவனை கொன்ற இந்த நாடும் நாட்டு மக்களும் அழியட்டும் என்று தன்னுடைய இடது முலையை அறுத்து வீச மதுரை மாநகரமே தீப்பற்றி எரிகிறது. தன் வாழ்வே முடிந்துவிட்ட விரக்தியில் மேற்கு நோக்கி நடந்து போற கண்ணகி சேர நாட்டுடைய ஒரு மலைப்பகுதியில் வேங்கை மரத்து அடியில் நின்றபோது அங்கே இருந்த குறவர்கள் ஒருத்தி மீது தெய்வம் வந்து இறங்குது. கண்ணகி, பாண்டியன் குற்றமற்றவன், மதுரையின் தீவினையாகிய முன்வினை பயனும் உன் கணவனின் வினைப்பயனுமே நீ இந்த நிலையை அடைய காரணமாக அமைந்தது என்று கூறுகிறது அந்த தெய்வம். அப்போ வானத்திலிருந்து தெய்வ ஒளி இறங்கி வருது. அந்த ஒளியில கோவலன் தேவ உருவத்தில் வந்து கண்ணகியை தன்னோடு வானலோகத்துக்கு அழைத்து போயிடுறான். இந்த காட்சியை பார்த்த குறவர்கள் நகர்வலம் வந்த சேர மன்னன் செங்குட்டுவனிடம் இந்த செய்தியை சொல்றாங்க. அப்போ உடன் இருந்த சீத்தலை சாத்தனார் அதுக்கு கண்ணகியின் கதை என்றும் அந்த கதையையும் முழுசா சொல்றாரு. இப்படித்தான் முடிகிறது சிலப்பதிகாரம். அதன் பிறகு தன் நாட்டுக்கு வந்த கற்புக்கரசி கண்ணகிக்கு இமயத்திலிருந்து கல் எடுத்து வர செய்த செங்குட்டுவன் கண்ணகி கோயிலை கட்டி ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி என்றும் திருவிழா செய்து கற்புக்கரசி கண்ணகியை தங்கள் குலதெய்வமாகவே வணங்கினார்கள். இதாங்க சிலப்பதிகாரத்தோட மொத்த கதையும். அடுத்த காணொலியில சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். paavalar மா varadharasan.